அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வீடியோவில் வந்து ஒரு கோயில் பற்றி எதை பற்றியும் இல்லை, ஒரு சமூக நலன் அக்கறை பற்றி தான் எடுத்து வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நிறைய கேலி கிண்டல் அவமானங்கள் வந்து நிறையா நான் அனுபவிச்சிருக்கேன். நான் சொல்லிக்கிட்டே போவேன். ஆனால் மனவேதனை தான் கொடுத்துச்சு. நான் முத முத ஆரம்பிச்சப்ப வந்து என்ன 100 சப்ஸ்கிரைபர் என்ன மாதிரி இருந்தாங்க. இப்போ 1000 பேர் இருக்காங்க. அது ஒவ்வொருத்தவங்க பார்த்து அவங்களுக்கு வீடியோக்குள்ள பிடிக்க அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வராங்க. இப்படி இருக்கும்போது நான் கோயில் கண்டென்ட் அதிகமாக போட்டுருந்தேன். அந்த கோயிலோட வரலாறு பற்றி நான் வெளியில ரொம்ப பெருசாக நான் வெளியில போகலை. கோயிலோட ஹிஸ்ட்ரியை வந்து நான் கூகுளில் எடுத்து விக்கிபீடியாவில் எடுத்து மதங்கௌரி அப்புறம் சொல்கிற மாதிரி விக்கிபீடியாவில் எடுத்து இப்படிதான் நான் வந்து ஒரு ஒரு வீடியோக்கள் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் டைரெக்டாக உள்ளே போய் பக்கத்தூர் கிராமத்தில் இருக்கிற கிராம கோயில்களை, எங்கள் குலதெய்வ கோயில்களை அதை பற்றி ஒன்று ஒன்றா எடுத்து போடும்போது அந்த கோயில் நம்ம போயிருக்கோம், பூஜை வச்சிருக்கோம், அதனால அந்த கோயிலோட வரலாறு தெரியும். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம அந்த கோயிலை பற்றி எடுத்து போட்டோம். அப்படி இருக்கும்போது உடமரத்து காளியம்மன் கோயில் வீடியோன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு, எல்லாரும் பார்த்துருப்பிய. அந்த கோயிலை வீடியோ எடுக்கும்போது ஒருத்தவ கோயிலுக்கு கிடா வெட்டி பூஜை வச்சு சாமி கும்பிட்டாங்க அந்த கோயிலில். அப்போ வந்து அங்கே கொட்டகை போடுறதுக்கு வந்து ஒரு கொட்டை சீல் பண்ண கான்ட்ராக்ட் வந்து உள்ள வந்திருந்தாங்க கொட்டகை போடுறதுக்கு. அப்போது அந்த பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக வீடியோ எடுக்க போகிறோம், சாமி கும்பிட போகிறோம், எங்களோட கோயில் தான், நாங்களும் பூஜை வைக்கிறோம், நாங்கள் தான் பூசாரி, பெரியப்பா கூப்பிட்டான்னு சொல்லி சரி நம்ம கோயிலுக்கு பூஜை வைக்க போகிறோம், அதுக்கு இடையில நம்ம கேமரா எடுத்துகிட்டு போய் நம்ம வீடியோ எடுத்துருவோம், இப்போ வீடியோக்கு பின்னாடி ஓவர்லேல வந்து நம்ம ஆடியோ கொடுத்து நம்ம ஆடியோ போடுவோம் அப்படிங்கிறத சொல்லி தான் வந்து நான் இந்த பிளான் பண்ணி போனது. இப்போ போகும்போது தானே ஒரு ஆள் சொன்னாங்க. நான் பேர் மென்ஷன் பண்ண விரும்பல, நான் உங்களுக்கே அந்த குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லும்போது யாருன்னு தெரிஞ்சிருக்கு, நான் சொல்ல விரும்பல. அப்போயே வந்து என்னன்னா என்ன சொன்னாங்கன்னா, ஓ நீங்கள் தான் கோயிலெல்லாம் மீட்டெடுக்க போறீங்களாக்க, எத்தனை கோயிலை மீட்டெடுக்க நாங்களும் பார்க்குறோம் அப்படின்னு. அதாவது ஒரு தெனாவட்டு அவங்க தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவட்டில் ஒரு பார்வையில வந்து ஒரு மாதிரியா பேசினாங்க. அதுல இருந்து எனக்கு அப்படியே டல் ஆயிட்டேன். என்ன திடாம வீடியோ போட்டா கிண்டல் பண்ண கேலி கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். பக்கத்து வீட்டுக்கார ஒரு மாதிரியா பார்க்குறா வைக்கிறாங்க, தெரிஞ்சவங்களாம் வந்து என்னப்பா வீடியோ என்னப்பா நீங்க தானாக்க எல்லாமே அப்படின்னு சொல்ற மாதிரி நக்கலா கேலி கிண்டலா வந்து அப்போ யோசிச்சேன். வர்றது வந்துக்கிட்டு இருக்கதான் செய்யும். அப்பதான் யதார்த்தமா என் மாப்பிள்ளை ஒருத்தன் மலேசியால இருந்தான். அவன்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது அவன் எதா இருந்தாலும் அவன்கிட்ட தான் சொல்லி ஷேர் பண்ணி புலம்பி நான் பேசிக்கிட்டு இருப்பேன். மாப்பிள்ளை விடு மாப்பிள்ளை, இப்போ இப்படி சொல்ற வாய் இதே வாய் வந்து மாத்தி பேசு மாப்பிள்ளை அப்படின்னு அவன் வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி கொடுத்தான். அவன் என்ன சொன்னான்னா, வா மாப்பிள்ளை இப்ப நீ கோயிலை வீடியோ எடுத்து போடுற வைக்கிற, நீ வெளியில போடுற, கோயில் பூஜை வைக்கிற வைக்கிற, நீ கேலி கிண்டலா தான் பேசுவாங்க வைப்பாங்க. இதே இது நீ அதை இடையில விட்டுட்டீன்னா இவே அப்பவே தெரியும்.
சீதாமயம் வந்து இது மாதிரி தான் இப்படிதான் சும்மா அப்பப்போ ஆரம்பிப்பேன் அப்பப்போ விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை வந்துடும். முத்துகிருஷ்ணமயம் இப்படிதான், சீதாமயம் இப்படிதான் அப்படின்னு சொல்லி நக்கலா கேலி கிண்டலா பேசுவாங்க மாப்பிள்ள. அப்போ அவங்க நினைச்சது உண்மையா? கண்டுக்காத, நீ போடுற பத்தி நீ போடு, உனக்கு என்ன கோயில் கண்டென்ட் தானே, கோயில் கண்டென்ட் இல்லை, உனக்கு அரசியல் பிடிக்குதா, அரசியல் சம்மந்தம் எது பிடிக்குதோ உனக்கு அது சம்மந்தம் நீ போட்டுக்கிட்டே இரு மாப்பிள்ள. ஆள் பார்ப்பாங்க, கண்டிப்பா பார்ப்பாங்க, அதுக்குன்னு ஆடியன்ஸ் இருப்பாங்க. உள்ளூர்காரில் தவிர்த்து விடு, உள்ளூர்காரில் தவிர்த்து விடு, அவங்கள விடு, மற்ற ஆடியன்ஸ் வெளியில வந்து உன்னை பார்க்குறா வைக்கிற 1000 சப்ஸ்கிரைபர் உனக்கு எப்படி வந்தாங்க அதை முதல்ல பாரு மாப்பிள்ள. அப்பதான் யோசிச்சேன். அப்போ நம்ம வந்து இவ சொல்லிட்டா மட்டம் தட்டுறோம், மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நம்ம அதை எதையும் வந்து காதுல வாங்கிக்காம நம்ம பேசினோம்னா, நம்ம கண்டென்ட்டை வந்து விடாம நம்ம செய்யற வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கான வந்து குரோத்து கிடைக்கும். அது மக்கள் வந்து இன்னும் எதிர்பார்ப்பாங்க, அடுத்தடுத்து பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. நான் பாண்டி முனி கோயில் போட்டிருந்தேன். நான் பாண்டி முனி கோயில் அதுவும் நான் சாமி கும்பிட்டு நான் மெனக்கிட்டு வீடியோ எடுக்கணும்னு நான் போகவே இல்லை. பெரியப்பா பெரியம்மாவோட சாமி கிடாவட்டி சாமி உண்டாங்க. அப்போ போனப்ப யதார்த்தமா நான் இங்கே உள்ள ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து வச்சு தான் நான் வீடியோ போட்டேன். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. வீடியோ எடுத்து பார்த்தாலும் தெரியும், 6000 பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் சேனலில் இருக்க வீடியோ ஃபுல்லாக வியூஸ் வந்து 500, 600, 100, 200 இப்படி தான் சொல்லி போயிடுச்சு. இடையில இப்போ ஒரு சில இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அப்போ சேனலை எப்படி க்ரோத் பண்ண நினைக்கும் போதுதான் வந்து நீங்கள் ஒரே கண்ணோட இங்கிலீஷ் கண்டென்ட் போடணும்னு சொல்லி தான் அந்த கொலம்பியா நட்டு அப்படிலாம் சொல்லி சில வீடியோக்கெல்லாம் அது ஏறிக்கிட்டு இருக்கோம். அது ஏறும் எதுக்காகனா இங்கிலீஷ் ஆடியன்ஸ்லாம் கவர் ஆவாங்க, நம்ம வாட்ச் ஹவர்ஸ் வரோம், இப்படி உள்ளே போயிடலாம்னு சொல்லி அந்த ஒரு இது அதான் போய்கிட்டு இருக்கு. மட்டம் தட்டினாங்க, ரொம்ப மனவேதனை இருந்துச்சு. அதுல இருந்து முடிவு பண்ண, இதே நம்ம ஒரு வீடியோ போட்டே ஒரு ஏதோ ஒரு லெவலுக்கு மேலே வந்துட்டோம்னா, ஒரு 4-5 பேர் தெரியுற மாதிரி வந்துட்டோம்னா, இதே பேசின வாய் நாளைக்கு அப்படியே பெரட்டி பேசும் அப்படிங்கிற மாதிரி என் மாப்பிள்ளை சொன்னான். இப்போ நம்ம வளர்ந்து வந்துட்டோம்னா அப்பவே தெரியும்பா, சீதாமையெல்லாம் வந்து வீடியோ போட்டேன் இப்பெல்லாம் எல்லாரும் பேசுவா வைப்பாங்க, ஃபேமஸ் அப்படின்னு அப்பவே தெரியும்பா. அப்பவே நான் கூப்பிட்டு சொன்னேன். அதாவது எப்படின்னா, நீங்க தான் கோயிலை எடுத்து காப்பாற்ற போறவங்களாக்கு, நீங்க தான் வந்து எல்லாம் பண்ண போறவங்களாக்கு பாப்போம்னு சொன்ன வாயி திருப்பி மாத்தி பேசும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்பதான் நான் உணர்ந்தேன். இந்த இப்படியும் பேசுறேன், நான் எலும்புலாத நாக்கு தானே எப்படி வேணாலும் பேசிட்டு போகும்ல, அதுதான். அதெல்லாம் தாண்டி தான் நான் இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும், வேற யாரும் சப்போர்ட் பண்ண பாக்குற, நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். 100ல 5% தான் வந்து 0.5% தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லி காட்டுது இதுல அனாலிட்டிஸ்ல. நீங்க இன்னும் 10 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா வேணா, அது உங்களோட விருப்பம் தான். நான் கட்டாயப்படுத்தலை, கட்டாயப்படுத்தவும் கூடாது. சரி, முடிஞ்சா சரி, நான் அடுத்த ஒரு விஷயத்துக்குள்ள வரேன். அடுத்த ஒரு விஷயத்துக்குள்ள வரேன்னா,